உத்தர பிரதேசத்தில் ஓர் அமைப்பு காதலர் தினம் கொண்டாடும் காதலர்களை கண்டால் எலும்பை உடைப்போம் என்று கூறியுள்ளது. Feburary பதினான்கு காதலர் தினத்தை கருப்பு தினம் ஆக கடைப்பிடிக்க வேண்டும் எனவும், ஹோட்டல்களில் காதலர்கள் இருந்தால் உரிமையாளர்கள் மீது நடவடிக்கை எடுப்போம் எனவும் அறிவித்துள்ளது. இந்த செய்தியை பார்த்ததும் நான் திடுக்கிட்டேன். இப்படி பகிரங்கமாக மிரட்டுவது சட்ட விரோதம் அல்லவா? இப்படி மிரட்டுவதற்கான துணிவு எப்படி வந்தது? ஒன்றை ஆதரிப்பதற்கும் எதிர்ப்பதற்கும் எல்லோருக்கும் கருத்து சுதந்திரம் இருக்கிறது. இங்கு மகாத்மா காந்தியையும் கொண்டாடலாம். மகாத்மா காந்தியை சுட்டுக் கொன்ற நாதுராம் கோட்சேவையும் கொண்டாடலாம். நமது அரசியலமைப்புச் சட்டம் அதற்கு கருத்து சுதந்திரம், விருப்ப சுதந்திரம் எல்லாம் வழங்கி உள்ளது. காதலர் தினத்தை கொண்டாட விரும்புவர்கள் கொண்டாடலாம். கொண்டாட விருப்பமில்லாதவர்கள் கொண்டாடாமல் இருந்து கொள்ளலாம். இதில் எதுவும் கட்டாயம் இல்லை. ஆனால் கொண்டாடாதவர்களை கொண்டாடச் சொல்லி வற்புறுத்துவதோ, கொண்டாடுபவர்களை கொண்டாடக்கூடாது என்று தடுப்பதோ எப்படி சரியாக இருக்கும்? தனி நபர் விருப்பத்தை சமூகம் கட்டுப்படுத்தலாம். அது சமூகத்திற்கு பெரிய அளவில் பாதிப்பாக அமையும் போது. சமூகத்திற்கு பெரிய அளவு பாதிப்பாக இருக்கக்கூடிய தனிநபர் விருப்பங்களை கட்டுப்படுத்துவது தான் சமூக ஒழுங்காகும். காதல் செய்வதோ, காதலர் தினம் கொண்டாடுவதோ அப்படி என்ன பெரிய அளவில் சமூக ஒழுங்குக்கு பாதிப்பாக அமைந்துள்ளது? காதலர் தினத்தை கொண்டாடக்கூடாது என்று சொல்லி உள்ளது சட்டமோ அரசோ அல்ல. அது ஒரு அமைப்பினால் விடுக்கப்பட்டுள்ள மிரட்டல். அப்படி மிரட்டுவதற்கு அந்த அமைப்பிற்கு அதிகாரம் இருக்கிறதா? அந்த மிரட்டலை சட்டம் அனுமதிக்கிறதா? இதுதான் கேள்வி. காதலர்கள் என்றால் திருமணம் ஆகாதவர்கள் மட்டுமல்ல. திருமணம் ஆனவர்களும் காதலிக்கலாம். கணவன் மனைவியை காதலிக்கலாம். மனைவி கணவனை காதலிக்கலாம். இவர்களெல்லாம் தங்கள் காதலை வெளிப்படுத்திக் கொள்ளும் விதமாக விழா எடுத்து கொண்டாடி மகிழ்வதில் என்ன தவறு உள்ளது? ஏன் அதன் மீது இவ்வளவு கோபம், குரோதம்? காதல் என்பது நமது கலாச்சாரம் அல்ல, அது மேற்கத்திய கலாச்சாரம், ஆதலால் அதனை கொண்டாடக்கூடாது என்கிறது அந்த அமைப்பு. ஆனால் நாம் இதுவரை காதலுக்கு ஒரு விழா எடுத்து கொண்டாடாமல் இருக்கலாம். ஆனால் காதல் என்பது நமக்கு ஒன்றும் அந்நியமானது அல்ல. காதலும் வீரமும் தமிழர் பண்பாடு என்கிறது நமது இலக்கியங்கள். அறத்துக்கும் பொருளுக்கும் பகுதி வைத்த திருவள்ளுவர் இன்பத்திற்கும் ஒரு பகுதி வைத்து அதில் காதலுக்கும் அதிகாரம் வகுத்துள்ளார். காதல் காதல். காதல் போயின் காதல் போயின். சாதல் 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 எனவும். காதல் ஒருவனை கைப்பிடித்தே அவன் காரியம் யாவினும் கைகொடுத்து. மாந்தர் மரபுகள் பழமையைக் காட்டிலும் மாட்சிபெறச் செய்து வாழ்வமடி எனவும். காதலினால் மானுடர்க்குக் கலவியுண்டாம். கலவியிலே மானுடர்க்குக் கவலை தீரும். காதலினால் மானுடர்க்குக் கவிதையுண்டாம். கானமுண்டாம் சிற்ப முதற் கலைகளுண்டாம்.
ஆதலினாற் காதல் செய்வீர் உலகத்தீரே. அஃதன்றோ இவ்வுலகத் தலைமை இன்பம் எனவும். காதலுக்கு சிறப்பு சேர்த்து மகாகவி பாரதியும் பாடி உள்ளார். இவ்வளவு சிறப்பு மிக்க காதலை சிறப்பிப்பதற்கு ஒரு காதலர் தினம் கொண்டாடினால் என்ன தவறாகும்? காதல் ஒரு மானுட உணர்வு. உலகையே தழைக்க வைக்கும் ஓர் அடிப்படை உணர்வு. அதற்கு ஒரு எதிர்ப்பா? அதற்கு ஒரு வெறுப்பா? அதற்கு ஒரு தடையா? நினைத்துப் பார்க்கவே முடியவில்லை. மானுட சமூகத்தில் இப்படி ஒரு நிலை ஏற்படும் என்று. இது எல்லாம் பார்க்கின்ற போது தான் நாம் முன்னேறிக் கொண்டிருக்கின்றோமா? பின்னடைந்து கொண்டிருக்கின்றோமா? என்ற கேள்வி எழுகிறது. நமது மரபு, நமது கலாச்சாரம் என்பதால் தவறான ஒன்றை ஏற்பதோ, மேற்கத்திய கலாச்சாரம் என்பதால் நல்லது ஒன்றை வெறுப்பதோ முறையாகாது. வெளிநாட்டு தேன் என்றாலும் இனிக்கும். உள்நாட்டு தேள் என்றாலும் வலிக்கும். மாற்றான் தோட்டத்து மல்லிகைக்கும் மணம் உண்டு. வெளிநாட்டில் தயாராகும் எத்தனையோ பொருட்களை நாம் ஏற்றுக் கொண்டு பயன்படுத்தி வாழ்கின்றோம். வெளிநாட்டில் கண்டுபிடித்த எத்தனையோ அறிவியல் கண்டுபிடிப்புகளை இன்று நாம் பயன்படுத்தி வாழ்கின்றோம். ஆதலால் ஒரு பொருள் அல்லது ஒரு கலாச்சாரம் என்பது யாருடையது, எங்கிருந்து வரக்கூடியது என்பதெல்லாம் பெரியதல்ல. எப்படிப்பட்டது, என்ன செய்யக் கூடியது என்பதுதான் அதனை மதிப்பிடுவதற்கான அளவுகோலாகும். வெளிநாட்டுடையது, உள்நாட்டுடையது என்பதெல்லாம் இன்றைய நாகரிக உலகத்தில் காலாவதியான பிற்போக்குத்தனமான கொள்கைகளாகும். யாருடையது என்றாலும் எங்கிருந்து வந்தாலும் நல்லது என்றால் ஏற்றுக் கொள்வதும் தீயது என்றால் ஒதுக்கி விடுவதும் தான் அறிவுடைமையின் அடையாளமாகும். சமாதான சகவாழ்வு எனவும், வேற்றுமையில் ஒற்றுமை காணும் பன்முகத் தன்மை தான் பாரதத்தின் அடையாளம் எனவும் ஒரு காலத்தில் மிகவும் வலியுறுத்திச் சொல்லப்பட்டது உண்டு. இன்று அந்த நிலை மாறி வெறுப்புகள் கோலோச்சும் சூழலுக்குள் சிக்கிக்கொண்டிருக்கும் நிலைக்கு வந்து விட்டோம் என்பதின் அடையாளம் தான் இது போன்ற மிரட்டல்கள். இந்தக் கவிதையைக் கேளுங்கள். காதல் என்பது அனாதையை அரவணைக்கும் தேவ கரங்கள். பாலைவனத்தைச் சோலைவனமாக்கும் நீரூற்று. புலியை மானாக்கும் மந்திரம். மூங்கிலைப் புல்லாங்குழல் ஆக்கும் வித்தை. சாதி மத பண பேய்களுக்கு பலிபீட பூக்கள். கண்ணில் துவங்கி கண்ணீரில் முடிவது. கனவில் வளர்ந்து கல்லறையில் உறைவது. எத்தனையோ காலங்களாய் இலக்கியங்கள் பேசி விட்டன. எத்தனையோ காலங்களாய் இதயங்களும் அழுதுவிட்டன. இன்னும் காதல் வாழவும் இல்லை. இன்னும் காதல் சாகவும் இல்லை. நாளைய உலகிலாவது காதலிப்பது மனித உரிமை ஆகட்டும். இந்த கவிதையில் சொல்லுவது போல் ஜாதி மத பண பேய்கள் தான் காதலுக்கு பகையாக உள்ளன. ஜாதி மத கட்டுப்பாடுகள், வரம்புகள் உடையாமல் காப்பதற்கும், பணக்கார அதிகாரங்களை தவறாமல் இறுக்கிப்பிடித்துக் கொள்வதற்கும் தான் இப்படிப்பட்ட தடைகள் விதிக்கப்படுகின்றன.
காதலர்கள் கலாச்சார சீரழிவு செய்கிறார்கள் என்று கூறி நாடகக் காதல் என கொச்சைப் படுத்தி ஆணவப் படுகொலைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். காதல் தான் ஜாதி மத வேற்றுமைகளை தகர்த்தெறியும் கருவி என்று நமது சான்றோர்கள் சொல்லி உள்ளதை புரிந்து கொண்டால், அது ஒரு மானுட விழுமியம் என்பதை தெளிவாக தெரிந்து கொண்டால் காதலர் தினம் இனிக்கும். இப்படிப்பட்ட மிரட்டல்கள் உருட்டல்கள் பிற்போக்கு தனங்கள் எல்லாம் தகர்ந்து நாளைய உலகிலாவது காதலிப்பது மறுக்க முடியாத மானிட உரிமையாகட்டும்.